எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 11/1/2024 காருண்யா ப்ளஸ் கம்பெனி வியாழக்கிழமை Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து இப்போது இந்த மாதம் நடக்கக்கூடிய கணிப்பு எல்லாமே வந்து டபுள்ஸ் டபுள்ஸ் டபுள்ஸாக போயிடுது. நேற்றுமே வந்து நேற்றோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி கணக்கில் வந்து 626ன்னு கொடுத்துருந்தேன். ஸோ ரிசல்ட்டு 551 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஸோ டபுள்ஸு அப்படின்றது பெண்டிங் டபுள்ஸு தனியாக எழுதிக்கிங்க, அதுக்கப்புறம் ரன்னிங் டபுள்ஸ் தனியாக எழுதிக்கிங்க. அதை வந்து ஒரு பென்சிலில் வந்து அடிச்சுட்டு ரன்னிங் டபுள்ஸில் வந்து எது எதெல்லாம் இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்குது, அதாவது 2 2 வந்துருச்சு, 2 8 வந்துருச்சு, 2 1 வந்துருச்சு, 2 5 வந்துருச்சு. ஸோ பெண்டிங்கில் இருக்கிறது 2 4, 2 6, 2 3, 2 9, அவ்வளோதான். 4 டபுள்ஸ் தான் இருக்குது. ஸோ 4 டபுள்ஸையும் வந்து விரட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக விரட்டலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டபுள்ஸு ஆரம்பித்து இத்தனை நாளுக்குள்ளே ஒரு 10 நாளுக்குள்ளே டபுள்ஸை வந்து ரொட்டீனாக எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வரும். ஸோ அந்த டபுள்ஸ்க்கான வீடியோவை நான் அடுத்தது நான் போடுறேன். ஸோ டபுள்ஸ்க்கான வீடியோ கண்டிப்பாக நம்ம இந்த கணிப்பில் வந்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பு ஜாயின் பண்ணணும், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி 500 சொன்னேன், ஓகேங்களா? 500ல் வந்து 250 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து உங்கள் கையால் வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணிவிட்டு 250 ருபீஸ் வந்து ஜிபேயில் அனுப்புகிற மாதிரி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி 500 ருபீஸ் அனுப்பிட்டு 500 ருபீஸ் அனுப்பினாலும் ஓகே. இல்லாட்டி 250 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை உங்கள் பகுதியில் பண்ணிவிட்டு அனுப்பினாலும் சரி. இது மாதத்துக்கு ஒரு முறை பண்ணக்கூடிய சார்ஜஸ். ஸோ இதில் வந்து கெஸ்ஸிங் வந்து உறுதியானது இறுதியானதெல்லாம் இருக்காது. ஸோ நம்ம வந்து காலையில் ஒரு கெஸ்ஸிங் வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். சேட்டை பேஸ் பண்ண மாதிரி ஒரு கணிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 2:35க்கு 2:30க்கு ஒரு கணிப்பு வந்து அதில் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து நெக்ஸ்ட் டே ரிசல்ட்ஸு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் டே ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சார்ட்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டை வந்து ஃபாலோ பண்ணி எது பெஸ்ட்டு வருது, ஆல் போர்டு எது பெஸ்ட்டு வருது, டபுள் பேர் எது, டபுள் போர்டு எது பெஸ்ட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னு நினைக்கிறவர்கள், அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் உதவணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் 8939159809 இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா நான் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவேன். ஓகேங்களா? இதுதான் வந்து வாட்ஸ்அப் குரூப்போட ரிசெக்ஷன். ஓகேங்களா? இல்லை நான் வந்து மாதம் மாதம் வந்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நான் வந்து பணத்தை அனுப்புகிறேன், ஏதோ ட்ரஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டை நான் அனுப்புகிறேன்னாலுமே அவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து ஆட் பண்ணிக்கப்படும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு என்ன, மற்றவங்களுக்கு உதவி நீங்கள் பண்ணணும். ஸோ நான் 250 ரூபா சார்ஜ் பண்ணுறது எதுக்குன்னா, என்னோடய மாத வருமானத்துக்காகவும் அந்த 250 ரூபா நான் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒன்று 500 ரூபாய் நீங்கள் அனுப்பிச்சி விட்டுட்டு என் மூலமாக 250 ரூபாய் எடுத்து பண்ண வைக்கலாம். அப்படி இல்லாட்டி 250 ரூபாய்க்கு நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடையோ ஏதோ வாங்கி கொடுத்துட்டு, ஆனால் அது ஜெனுனாக இருக்கணும், வாங்கி கொடுத்தேன்றது உண்மையாக இருக்கணும். ஸோ ஏதோ சொன்னோம் 250 ரூபா மட்டும் ஜிபேயில் அனுப்பிச்சி விட்டுடலாம், மீதி 250 ரூபா நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணணுன்னா அது பிரயோஜனமாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஸோ 250 ரூபாய் இன்றைக்கி நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டுனா இது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை சார்ஜ் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் யோசிச்சிங்க. அப்படி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவர்கள் நீங்கள் வந்து 8939159809 ஃபோன்பே, கூகுள் பே ரெண்டுமே வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எனக்கு போட்டு விடுங்க. மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம், நிறைய பேர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுப்பீங்க. உங்கள் உங்கள் ஏரியாவில் சின்ன சின்ன சிறுவர்கள் காப்பகமாக இருக்கட்டும், முதியோர்கள் காப்பகமாக இருக்கும், அந்த ட்ரஸ்ட்டு இந்த ட்ரஸ்ட்டு எவ்வளோ ட்ரஸ்ட்டு இருக்குது. ட்ரஸ்ட்டுக்கெலாம் வந்து ஜிபே மூலமாக பணத்தை அனுப்புகிறவங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பிச்சி விட்டாலுமே ஓகே, நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆக மொத்தத்தில் உங்கள் கையால் இருந்து நீங்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல உதவி பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் ப்ரோக்ராம் பண்ணி நம்ம வந்து குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துமையை இணைவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ நம்ம வீடியோ போடுறதுக்கு தாண்டி வேறு என்ன கணிப்பு பர்சனலாக வருது அந்த கணிப்பை காலையில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டோட சார்ட்டு எது எதெல்லாம் ஆவரேஜாக வந்து இந்த இதை இப்போது உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நேற்று வந்த ரிசல்ட் பார்த்தீங்களா 551. ஓகேங்களா? 77551. அந்த 7551க்கு என்னென்னலாம் நம்பர்லாம் அடுத்த நாள் வந்திருக்கு, எந்த மாதம் வந்திருக்கு, எந்த வருடம் வந்திருக்கு, அது வந்ததுன்னா அடுத்தது என்ன வரும் அப்படின்ற சார்ட் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதில் போட்டுருவேன். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஓகேங்களா, நான் சொன்ன மாதிரி அந்த ஜிபே நம்பருக்கு பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து வாட்ஸ்அப் நம்பரில் போடுங்க. கால் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கால் பண்ணி நம்பரை வந்து யாரும் வந்து கேட்காதீங்க. இன்றைக்கி கணிப்பை நம்ம பார்க்கும்போது 2015இல் ஒரு டைரக்ட் நம்பர் ஒன்று இருக்குது. ஸோ இது ஹிட் ஆயிடுச்சுனாலே ஓகே, ஓரளவுக்கு எல்லாருக்கும் வந்து சாட்டிஸ்ஃபையாக ஆயிரும். ஸோ அங்கே 6 நம்பர் நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ முதல் வந்து நவம்பர் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் 080 ஃபஸ்ட்டு பேஸில் வந்து 080 நவம்பர் மாதம் 080. ஓகேங்களா? கரெக்டாக எங்கே பார்த்தீங்கன்னா டி போர்டில் அங்கே நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேங்களா? டி போர்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது 080. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு இந்த பக்கம் தள்ளி வந்து ஏ என்ற இடத்துல 551 அப்படின்ற வருது. ஸோ நம்மளுக்கு இப்போ இங்கே டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய பியில் ஓகேங்களா? டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் பண்ணணும்னா இங்கே இருக்கக்கூடிய பியில் நம்ம வந்து டார்கெட் பண்ணணும். ஸோ இது எப்படி வேணாலும் மாறி போகலாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள், ஸோ இதில் எல்லாமே வந்து 1 3 2 3 1 2 7 8 0 double 7 6 7 6 8 1 9 7 8. இதில் நம்மளுக்கு மெயின் அந்த இடத்துல மெயின்னு எடுத்துக்கிறது வந்து 6 8 1. ஓகேங்களா? இது வந்து மெயின் அப்படின்ட்டு நம்ம ஒரு கணிப்பில் எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை தாண்டியும் வந்து மிஷின் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? அந்த நம்பரை பேஸ் பண்ண மாதிரியும் நம்ம வந்து ஃபைனல் கணிப்பை எடுத்து நம்ம குரூப்பில் வந்து நம்ம போடலாம். ஸோ இங்கே ரேஞ்சில் நீங்கள் பாருங்கள், இதை வந்து டேரெக்டாக வந்து வந்திருக்கக்கூடிய எண்கள் மேலேருந்து கீழே, அப்புறம் மேலேருந்து கீழே, அப்புறம் இதுவும் வந்து மேலேருந்து கீழே நம்ம வந்து டார்கெட் பண்ணுறோம். இப்போது 4D அப்படின்னு பார்க்கும்போது 307 ஒரு க்ளூ நம்பர் நம்மளுக்கு இங்கே ஃபைண்ட் அவுட் ஆகுது. 307, 307. ஸோ 307க்கு நீங்கள் வந்து 308, 408, 206 அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம ட்ரை பண்ணலாம். 30க்கு 40. இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கே ஒரு க்ளூ நம்பர் மார்க் பண்ணுறேன், 402. ஓகேங்களா? அப்போ நம்ம 40 அப்படி ட்ரை பண்ணணும். ஸோ இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு டேரெக்டாக ஒரு க்ளூ நம்பர்னு பார்த்தீங்கன்னா 408. அப்போ டவுனில் பாருங்கள், இங்கே 43. ஓகேங்களா? டவுனில் இங்கே 43 வருது. அப்போ நம்மளுக்கு டவுனில் 43 வரும்போது இங்கே 4 நம்பர் போகும்போது நம்மளுக்கு 52 அப்படின்றது வருது. ஸோ எக்ஸாக்டாக ரெண்டு க்ளூ நம்பருமே வந்து பக்காவாக வந்து மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? ரெண்டு க்ளூ நம்பருமே பக்காவாக மேட்சிங் ஆகுது. ஒன்று வந்து 307க்கு 408, அடுத்தது 43க்கு வந்து 52 அப்படின்னு மேட்சிங் ஆகுது. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கணிப்பு நம்ம வந்து எடுக்கிறோம், எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்போ இதில் இருக்கக்கூடிய கணிப்பு 4க்கு நேராக டைரெக்டாக கீழே இருக்கிறது 7920, 7920. இப்போ நம்ம இந்த ரெண்டுத்தையுமே எழுத போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து 5 7 1 5. ஓகேங்களா? அடுத்தது 7 9 2 0. இதை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அப்போது இது ஏ, இது பி அப்படி கணக்கு வைக்கலாம். திருப்பியும் இது பி, இது ஏ இப்படி கணக்கு வைக்கலாம். ஸோ டி போர்டுக்கு ஒரே ஒரு நம்பர் டி போர்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சி போர்டு. அப்போது ஏ கணக்கில் இருக்கிறது 7, பி கணக்கில் 0, டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 9, சிக்கு வந்து 2. இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது 9 0 7 2. ஓகேங்களா? நம்ம டபுள்ஸ் டபுள்ஸ்ன்னு பார்க்கும்போது பவர் டபுள்ஸாக வர்றதால் இதை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணலாம். அடுத்து ரெண்டு பேட்டர்ன் வந்து இருக்கிறது வந்து 9 6 0 3 8 0 4 1. இது ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் நான் சொன்ன கணக்கில் பிரித்து போட்டுக்கிறதா இருந்தாலும் நான் சொன்ன கணக்கில் நீங்கள் பிரித்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா 68 81 61 72 0 2. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கிறது இது வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக படுது. ஸோ 702 பாக்ஸு, 681 பாக்ஸு, இதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நல்லது நடக்கும். நான் முதல் சொன்ன விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. எதுவாக இருந்தாலும் வந்து கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போடுங்க. கண்டிப்பாக நம்ம குரூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.